ஒரு ஆட்டுல இருந்து அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இறைச்சி கடைக்காரவங்களுக்கு ஒரு 1500 ரூபாய் லாபம் வர்ற மாதிரி தான் இந்த வியாபாரத்தை இந்த ப்ரைஸிங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்றோம். இப்போ எங்களோட ஆட்டில் இருக்க ஒரு டேகை ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கெடா ஆடு, பல் போடாத ஆடு, அதாவது உயிரடை உள்ள ஒரு 21 கிலோ இருக்கு. இதுல இருந்து கிடைக்கக்கூடிய கறியோட சதவீதம் 10 கிலோ 300 கிராம் கிடைக்கும், 8 கிலோ 700 கிராம் கிடைக்கும்.
ம்.
இப்படி துல்லியமா கணக்கிட்டு சொல்லும்.
அப்போ ஒரு மாசத்துக்கு 10ல இருந்து 12,000 ஆடுகள்.
ஆமா ஆமா ஆமா. ஒரு 50 ஆடு வாங்குறவங்களுக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆட்டுக்கு நாங்க எங்களோட லாபத்துல இருந்துன்னு சொல்லி 100 ரூபாய் வந்து நார்மலாவே எல்லா பிரான்ச்ல இருந்தும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அவங்களோட டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டுக்கு வந்து அது யூஸ் ஆகணும் அப்படின்றது.
ம்.
நீங்க ஒரு சின்ன பிள்ளைய அனுப்பிச்சு ஒரு ஸ்டேஷனரி கடையில போய் ஒரு சோப்பு வாங்கினா அந்த சோப்பு விலையை யாருமே மாத்தி கொடுக்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க டிஎம்சில நம்பி ஆடு வாங்கலாம்.
Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க பண்ணையை பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கந்தம்பட்டி பைபாஸ், அதாவது சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர்ல நீங்க 7 ரூபா டிக்கெட்ல நேரடியா அந்த மீட் ஷாப் வந்துடலாம். இவங்க வந்து டிஎம்சி அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்தியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே இந்த அளவுக்கு ஒரு வரைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு ஆடு விற்பனை நிலையத்தை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா.